நடிகர் dhanush கடைசியாக captainmiller திரைப்படத்தில் நடித்துள்ளார். இந்த படம் நல்ல வரவேற்பை பெற்றது. இதனால் அடுத்தடுத்து rayaan, gubera உள்ளிட்ட படங்களில் பிஸியாக நடித்து வருகிறார். அவரது நடிப்பில் வெளியான pudhukottailirundhu saravanan படம் சூப்பர் ஹிட் ஆனது. தனது குடும்பத்திற்காக சிங்கப்பூர் செல்லும் வாலிபன் இந்தியா திரும்புவது பற்றிய சுவாரஸ்யமான கதைதான் இந்த படம். இந்த படத்தில் aparnapillai dhanushுக்கு ஜோடியாக நடித்திருந்தார். இவருக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் பலமும் வந்தது. மலையாளத்தில் டிசம்பர் என்ற படத்திலும் அபர்ணா நடித்துள்ளார். aparnapillai நடித்த ஏபிசிடி, நெஞ்சில் ஜில் ஜில், கண்ணுக்குள்ளே ஆகிய படங்கள் நல்ல வரவேற்பை பெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டாக்டரான பரணி என்பவரை அபர்ணா திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. தற்பொழுது அபர்ணா ஒரு நடன பள்ளியை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் ஒரு யூடியூப் சேனலுக்கு aparnapillai பேட்டி ஒன்றை கொடுத்துள்ளார். அதனை பார்த்த ரசிகர்கள் pudhukottailirundhu saravanan படத்தில் dhanushுக்கு ஜோடியாக நடித்த ஹீரோயினா இது என கமெண்ட் செய்து வருகிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.